இன்றைக்கி காலிஃப்ளவர் ரோஸ்ட்டுங்க சாம்பார் தாங்க. கேரட்டும் முள்ளங்கியும் போட்டு சாம்பார் தான். எண்ணெயை வச்சுட்டுங்க கடுகு, சோம்பு, சீரகம் தாளித்து விட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் வதக்கி விட்டுட்டு அடுத்தது வேக வச்சதுன்னா என்னென்னா வெந்நீரில் போட்டு அப்படியே இறக்குனது தான். ஒரு இறக்கின காலிஃப்ளவரை போட்டு மசால் பொடி போட்டு கிளறி விட்டு அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்குங்க. இங்கே சாம்பாருக்கு வந்து வேக வச்ச பருப்பு நம்ம எப்படி வேக வைக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அது பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிங்க, கடுகு, வெந்தயம், சீரகம் இந்த தாளித்து விட்டுட்டு அடுத்தது தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே கொஞ்சம் போட்டு இந்த முள்ளங்கியையும் தக்காளியும் போட்டு சேர்த்து வதக்கிட்டுங்க. அதுக்கு பிறகு மசால் பொடி, இந்த சாம்பார் பொடி கொஞ்சம் வச்சுருப்போம் இல்லையா, அதையும் போட்டு இந்த கருவேப்பிலை பொடி இருக்கும் பார்த்திங்களா, அது கொஞ்சம் போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு பரட்டி விட்டுட்டு அடுத்தது வேக வச்ச பருப்பையும் தூக்கி கொட்டிட்டுங்க. கேரட்டையும் நம்ம சீவி போட்டு நல்லா வேக வச்சிட்டோம்னா சூப்பரான சாம்பாருங்க. இதுக்கு காலிஃப்ளவர் வறுவல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தொக்கு மாதிரி வச்சது சூப்பர் காம்பினேஷனுங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான ஒரு lunchmenu. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.